இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது வந்து என்னோட personal diary guys, personal diary guys. இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நிறைய விஷயம் வந்து நான் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். இந்த மேட்ச் போகிற அன்றைக்கி வந்து என்ன தப்பு பண்ணுறது, வந்து என்ன தப்பு பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன நான் சரி செஞ்சேன், என்ன சரி செஞ்சு என்னோடய டைம் வந்து குறைஞ்சிச்சு, அது மாதிரி நிறைய விஷயம் வந்து நோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த இதில் இந்த லைவில் வந்து நான் சொல்ல போகிறேன் கைஸ், எவ்வளோ வந்து குறைஞ்சிருக்கு, எவ்வளோ வந்து கூடியிருக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 steps to increase your running speed. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஹைட்ரேஷன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டே ஹைட்ரேஷன், தண்ணி வந்து குடிக்கணும். ஏன் தண்ணி குடிக்கணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதிகமான கிரௌண்டில் வந்து அதிகமான ஸ்வெட்டை வேர்வை வந்து அதிகமாக ரிலீஸ் பண்ணுவீங்க. இப்போ running போகிறப்ப இல்லை வார்ம் அப் பண்ணுறப்ப வந்து ஸ்வெட்டிங் வந்து அதிகமாகும். இப்போ உங்களுக்கு வந்து எலக்ட்ரோலைஸ் குறையும். எலக்ட்ரோலைஸ் குறையும் போது வந்து தலை சுற்றுறது, அடுத்து மயக்கம் வர்றது, அதுக்கப்புறம் வாந்தி வர்றது, அதெல்லாம் ப்ராசஸ் நடக்கும். அது வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக குடிக்கணும். அதே இல்லாமல் பாடியில் வந்து கொஞ்சம் ஹீட்டை வந்து குறைக்கிறக்காண்டி தண்ணி வந்து குடிக்கணும் guys. Eat balance diet. Eat balance diet பார்த்தீங்கன்னா, எதுக்காக வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மெயின் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு சாப்பாடுக்கும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஓடுவீங்க. ஓடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நல்லா ஓடும்போது வந்து ப்ரோட்டீன் போய் உங்கள் மசிலில் போய் அடிக்கும். அடிக்கும் போது வந்து நல்லா எனர்ஜி ஃபுல்லாக லாஸ் ஆகும். அது வந்து எனர்ஜி வந்து கெயின் பண்ணி தர்றதுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக எடுத்தாகணும் கைஸ். அதுக்காண்டி தான் ப்ரோட்டீன் வந்து எடுக்கிறது. செகண்ட் பண்ணி கெட் எனஃப் ஸ்லீப். இந்த ஸ்லீப்பிங் வந்து எதுக்கு நம் யூஸ்ஃபுல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்லீப்பிங் தூங்குறதுனால வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ ஓடிட்டுருக்கீங்க, மசில் நல்லா உடஞ்சிருக்கும், டயர்டாக இருக்கும். நாளைக்கு வந்து ஓடுறதுக்காண்டி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு சுழற்சி முறை வந்து யூஸ் ஆகும். சுழற்சி முறை என்னென்னா, அடுத்த நாளைக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காண்டி இது வந்து கொடுக்கும் கைஸ். நாளைக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காண்டி ஒரு எனர்ஜி வந்து பூஸ்ட் ஆகும். அதனால வந்து என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும் கைஸ், எனர்ஜி சோர்சஸ் கிடைக்கும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி மெயினாக வந்து ரெக்கவரி மெயின் கைஸ். இப்போ ரெக்கவரி எதுக்கு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நிறையா வந்து மசில் வந்து டியர் ஆகிருக்கும், மசில் உடஞ்சிருக்கும், விட்டுருக்கும், நல்லா ப்ராசஸ் வந்து அதிகமாகிட்ருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து மசில் வந்து நல்லா வந்து மசில்குள்ளே வந்து நல்லா டைனி பட்டெல்லாம் உடஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து என்ன ஆகும்னா, அந்த கிழிஞ்ச மசிலில் போய் ஒட்டும். ஒட்டும் போது வந்து என்ன பார்த்தீங்கன்னா மசில் வந்து டெவலப் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது கைஸ். இப்போ எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க, 100 மீட்டர் ஓடுறது வந்து வெறும் ஒரு 90 செகண்டில் ஓடிடலாம், 20 செகண்டு 9 செகண்ட் ஓடிடலாம்னு சொல்லி பார்ப்பீங்க. அது தவறான விஷயம். அது வந்து எப்படி என்ன ஸ்டேஜ் இருக்குன்னா, முதல்ல வந்து 30 மீட்டருக்கு வந்து ட்ரை ஃபேஸ் ஆக்டிவேட் ஆகும். ட்ரை ஃபேஸ்னால் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக் வந்து குனிஞ்சிட்டு ஓடுவாங்க, அது வந்து ட்ரை ஃபேஸ். அதுக்கப்புறம் டேஞ்சன்ட் ஃபேஸ், அந்த குனிஞ்சிட்டு ஓடி நிமிர்ந்து எழுந்திரிச்சு அது ஓடுவாங்க பார்த்தீங்களா. இப்போ குனிஞ்சிட்டு ஓடி இப்போ நிமிர்ந்து எழுந்திரிச்சு ஓடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேஷன் ஃபேஸ். ஆக்சிலேஷன் ஃபேஸ் முடிஞ்சோடனே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வெலாசிட்டி ஃபேஸ் ஆக்டிவ் ஆகும். மேக்ஸிமம் வெலாசிட்டி உசன் போல்ட் வந்து மேக்ஸிமம் வெலாசிட்டி ஃபேஸில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கையை வந்து எதிர்பக்கமாக இப்படி காமிச்சிட்டு வந்து ஓடுவான். அது வந்து ஓடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அது வந்து மேக்ஸிமம் வெலாசிட்டி ஃபேஸ், கால் வந்து அவருக்கு வந்து நல்ல கால் சுற்றும். அது வந்து மேக்ஸிமம் வெலாசிட்டி ஃபேஸ் அப்ளை ஆகும். இது வந்து ட்ரை ஃபேஸில் வந்து 90 டிகிரிலும், இப்போ வந்து ட்ரை ஃபேஸில் வந்து 35 மீட்டர்லேருந்து 40 மீட்டர் வந்து ட்ரை ஃபேஸும், டேஞ்சன்ட் ஃபேஸ் வந்து 45லேருந்து 65 மீட்டரும் டேஞ்சன்ட் ஃபேஸும், 65லேருந்து மேக்ஸிமம் 65 into 100 metre வரைக்கும் வந்து ஆக்சிலேஷன் ஃபேஸ் டேஞ்சன் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெலாசிட்டி வந்து அதிகப்படுத்தணும். அதுக்காண்டி வந்து என்ன பண்ணணும்னா, அது வந்து ஃபர்தர் ட்ரில்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஹைனி பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹிப்பை வந்து ஸ்டெபிலிட்டி பண்ணுறதுக்கு லஞ்சஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் லெக்கு மசிலை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு, ஹாம்ஸ்ட்ரிங் மசில் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு, காஃப் மசில் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் நிறையா இருக்குது கைஸ். அதுக்கு ஒன்று கம்மிங் வீடியோ நான் வந்து போட்டு விட்றேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா பாருங்கள். நான் வந்து க்ரௌண்டில் வந்து என்ன ஃபோக்கஸ் பண்ணுறேன், 100 மீட்டர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, மசிலை வந்து மெயினாக வந்து மசில் ஃபோக்கஸ் பண்ணுவேன். இன்னொன்று வந்து மேக்ஸிமம் அத்லெட்டிக் வந்து மிஸ்டேக் பண்ணுறது எதுனால பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மசிலை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, இன்னொன்று பாடியை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. பட் உங்கள் வந்து ஆம் ஆக்ஷனை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்க கைஸ். ஆம் ஆக்ஷனால் வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் அத்லெட் வந்து ரேஸ் வந்து பவராக இருக்காது, ரேஸ் வந்து குறையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரேஸ் வந்து குறையிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நர்வஸ் வந்து அதிகமாகும். நர்வஸ் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் வரும் கைஸ். ஓடுறதுக்கும் மசில் வந்து டைட் ஆகும், லெக் மசில், காஃப் மசில், எல்லா மசில் டைட் ஆகும்போது உங்களுக்கு ஓட முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா கையை வந்து மூவ்மெண்ட், ஆக்சிலேஷன் மூவ்மெண்ட் வந்து கையை வந்து ஒழுங்காக இருக்காது. ஒழுங்காக இல்லாதனால வந்து கை வந்து இப்படி போயிட்டு வரும், இப்படி போயிட்டு வரும். அதனால் வந்து எனர்ஜி வந்து ஓவராக லாஸ் ஆகும் கைஸ். இது வந்து main. Black start drill maximum எல்லாரும் அத்லெட் வந்து பிளாக்கை வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. 100 மீட்டரில் வந்து பிளாக் வந்து தேவைப்படும். எப்படியும் லாங் டிஸ்டன்ஸ் ஸ்ப்ரிண்டர் இருக்கும்போது லாங் டிஸ்டன்ஸ் வந்து என்ன மேக்ஸிமம் வந்து என்ன பண்ண மாட்டாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பிளாக் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்டார்ட் பிளாக்னா ஒரு பின்னாடி வந்து ஒரு பிளாக் மாதிரி இருக்கும், அந்த பிளாக் வந்து புஷ் பண்ணி விடும். அது வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. 100 மீட்டரில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. 100 metre, 200 metre, 400 metre use பண்ணுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து டக்குன்னு வந்து புஷ் பண்ணி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து ட்ரில்ஸ் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பால் புஷ், பால் த்ரோ, அதுக்கப்புறம் விண்ட் ஸ்ப்ரிண்ட், அது மாதிரியே வந்து ட்ரில்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். அது வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டார்ட்டில் பண்ணும்போது வந்து ஃப்ரண்ட் லெக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 60 to 75 டிகிரியில் ஆங்கிள் இருக்கணும். 60 to 75 degree angle இருந்துக்கணும். அதுக்கும் பிளாக் லெக்கில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 30 டிகிரி ஆஃப் வெயிட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து பிளாக்கை வந்து புஷ் பண்ண முடியும். புஷ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த நெக்ஸ்ட் லெக்கு வந்து குவாடினேஷன் வந்து கிடைக்கும். குவாடினேஷன் கிடைக்கும் போது தான் வந்து நீங்கள் அடுத்தடுத்த லெக்கை வந்து போட்டு ஓடுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பேக் லெக் புஷ் பண்ணுறது, ஃப்ரண்ட் லெக் புஷ் பண்ணுறது தான் மேட்ரு இல்லை. நீங்கள் வந்து எவ்வளோ கிரவுண்ட் கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்கன்னு முக்கியம். அந்த கான்ட்ராக்ட் படி தான் வந்து உங்களோட வெயிட்டு இல்லை அந்த வெயிட்டாக இருந்தாலும் சரி, அந்த ஃப்ரண்ட் சைட் மெக்கானிசமாக இருந்தாலும் சரி, கிராவிட்டி போர்ஷனாக இருந்தாலும் சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பிளாக் ஸ்டார்ட் வந்து மெயின் கைஸ். நான் எப்பயும் சொல்கிறேன், பிளாக் அத்லெட்டிக் வந்து ஸ்ப்ரிண்டருக்கு வந்து black start main. Black start இல்லாமல் வாய்ப்பு இல்லை கைஸ். பிளாக் ஸ்டார்ட் வந்து மெயினு,
5G கிடைக்க மாட்டேங்குது.
பிளாக் ஸ்டார்ட் வந்து main.
காலையில ஓவர்
Hi hi bro, hi bro.
சரி, ரீசார்ஜ் பண்ணுங்க, வருதா?
அது பிளாக் ஸ்டார்ட் வந்து மெயின் கைஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் இப்போ மசிலை வந்து எல்லாருமே வந்து ரிப்பேர் ஆகுது. ரிப்பேர் ஆகும்போது என்ன பண்ணால் ஓவர் லெக் மசில் வந்து ஜாயினு, ஹாம்ஸ்ட்ரிங் மசில் இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹாம்ஸ்ட்ரிங் மசில் இன்ஜுரி ஆகினாலும் சரி, அதுக்கப்புறம் காஃப் மசில் வந்து இன்ஜுரி ஆகும். மேக்ஸிமம் என்ன மசில் இன்ஜுரி ஆகும் பார்த்தீங்கன்னா shoulder rack muscle, calf muscles கீழே வந்து ஒரு மசில் இருக்கும். அதுக்கப்புறம் பிகினராக இருந்தால் நீங்கள் வந்து சின்போன் வந்து அடி ஆகும் கைஸ். மெயினாக வந்து சின்போன் அடி ஆகும். சின்போன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் இங்கே இமேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே சின்போன் இருக்குது. ப்ரோ டெல் அபவுட் ஸ்பைஸா? புரியல ப்ரோ, எதை பற்றி சொல்கிறீங்க? ஒரு நிமிஷம் கமெண்ட் மட்டும் போட்டு விடுங்க கைஸ். கைஸ் நீங்கள் கமெண்ட் போட்டு விடுங்க, நான் சொல்கிறேன். மறுபடியும் போட்டு விடுங்க, கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ் போயிடுச்சு, கமெண்ட் போயிடுச்சு. கமெண்ட் பாக்ஸ் மட்டும் கொஞ்சம் போட்டு விடுங்க கொஞ்சம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மசில் வந்து அடியாங்க கைஸ். மற்ற ஹாம்ஸ்ட்ரிங் மசில் அடி, ஹாம்ஸ்ட்ரிங் மசில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூம் பண்ணுற இடத்துல வந்து லெக் மசில், சின்போன் மசில் எல்லாமே இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில் வந்து அடியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஜூம் பண்ணுறப்போ உங்களுக்கு தெரியும், இமேஜ் ஜூம் பண்ணுற போது தெரியும் மசில் அடியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஜஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண நீங்கள் வந்து ஆமேக்ஸ்ன்னு தள்ளுறதுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து ஹாம்ஸ்ட்ரிங் பண்ணும்போது ஜஸ்ட்டு தள்ளும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். அதுக்கப்புறம் வந்து ஓவர் லோடு, ஓவர் வெயிட்டை வந்து நீங்கள் வந்து ஜிம்முக்கு போவீங்க. ஜிம்முக்கு போகும்போது ஓவர் லோடு வந்து அதிகம் தூக்குவீங்க, அது மாதிரி ஓவர் வெயிட்டு தூக்குவீங்க. அப்பவும் மசில் வந்து அடியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து ஜிம்முக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான இது பண்ணணும் கைஸ். கரெக்டாக வெயிட்டு போடணும். கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு கேப்பபிலிட்டி வெயிட் இருக்கும். இவ்வளோ தான் என்னால் தூக்க முடியும், இவ்வளோ தான் தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்கள் கேப்பபிலிட்டி வெயிட் இருக்குது ஜிம்மில். அது வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். போனோன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னு அதிகமான வெயிட் போடக்கூடாது. மொதல் வந்து கம்மியான வெயிட் போட்டு ரெப்பிட்டேஷன் வந்து நீங்கள் குறைக்கணும். நீங்கள் ரெப்பிட்டேஷன் குறைக்க குறைக்க என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மசில் வந்து அப்படி செட் ஆகிட்டே வரும். நீங்கள் எடுத்தோடனே வந்து அதிகமான வெயிட்டு போட்டு நீங்கள் மசில் வந்து ரொம்ப டியர் ஆகும். மசில் வந்து நல்லா டியர் ஆகும். டியர் ஆகும்போது ப்ரோட்டீன் வந்து நீங்கள் அதுக்கு மாதிரி அதுக்கு ஈக்குவலாக வந்து ப்ரோட்டீன் எடுக்க மாட்டீங்க. ப்ரோட்டீன் எடுக்காம போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மசில் வந்து நல்லா டேமேஜ் ஆகும். மசில் வந்து நல்லா டேமேஜ் ஆகும். மசில் டேமேஜ் ஆக டேமேஜ் ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களால் வெயிட் மற்ற வெயிட்டு தூக்க முடியாது. வீட்டில் ஏதாச்சும் வேலை செய்கிறாங்க விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் எதுவும் பண்ண முடியாது கைஸ். அதனால நீங்கள் வந்து பார்க்குற வந்து மசிலை வந்து நல்லா பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மசில் வந்து நீ வீக்லி 2 or 3 days வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இல்லாட்டி ரெஸ்ட்டு விடணும் கைஸ். வீக்லி 7 டேஸில் 2 டேஸாக ரெஸ்ட்டு விடணும். அந்த ரெஸ்ட்டு எதுக்கு விடுறோம்னு பார்த்தீங்கன்னா மசில் வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கும் மசில் வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த வந்து ஒரு நாள் வந்து ஒர்க் அவுட் விட்டு விட்டு நீங்கள் சொல்லுவீங்க, ஒரு நாள் ஒர்க் அவுட் போதேன்னு அப்படி பார்க்கக்கூடாது. அதில் வந்து என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இத்தனை நாள் 6 நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துருந்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த 6 நாள் ப்ராக்டிஸில் வந்து நல்லா உடச்சி வச்சுருப்பீங்க. அந்த ஒரு நாளை வந்து என்ன பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நல்லா வந்து அந்த உடஞ்ச மசில் வந்து ரிப்பேர் ஆகும். அதுதான் வேணாம். அந்த ரிப்பேர் ஆகிற டைமில் வந்து நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து வேறு ஏதாச்சும் போகணுன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் அது மாதிரி நீங்கள் வந்து போய் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு வேணுமா கமெண்ட் பண்ணுங்க கைஸ், நான் வீடியோ போட்டு விட்றேன். இவ்வளோ நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன டைரி, பர்சனல் டைரி. இதில் பர்சனல் டைரியில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பேன். பர்சனல் டைரியில் வந்து பார்த்தீங்கன்னா how to run எல்லாமே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பேன், உங்களுக்கு தெரியும். சும்மா சொல்லுங்கள், வீடியோ வந்து போட்டு விட்றேன் கைஸ். இந்த இப்போ நான் லைவ் முடியலான்னு நான் பார்க்குறேன், கொஞ்சம் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். இனிமேல் வந்து கரெக்டாக வந்து வீடியோ வரும், ப்ராப்பரான வீடியோ வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வைங்க. நம்ம 17K family வச்சுருக்கோம். அந்த 17K family வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்னோடய ஃபுல் டைம் எஃபர்ட்டு என்னால் கிரவுண்டுக்கு போனதாக இருந்தாலும் சரி, அந்த கிரவுண்டோட ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே போட்டு விட்றேன் கைஸ். வீடியோ பிடிக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். லைக் பண்ணிவிட்டு மட்டும் போடுங்க கைஸ்.